கொஞ்சம் வேகத்தில் வருவாங்க.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 அலசு அலசுனா தான் கருவாடு வந்து வெள்ளையாகும்.
ஆ,
அதனால தான் அலசுறது. எப்படி அலசுறதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ இந்த கலரையும் பாருங்கள், இந்த கலரையும் பாருங்கள்.
தண்ணி நல்லா ஊற்றி. ம்.
வெள்ளையாயிடுச்சு பார்த்தீங்களா? கொட்டு ஆத்தா, அவ்வளோதான். என்ன வெள்ளையாக இருக்குது பாருங்கள். அதான் கைப்பக்குவம் அலசுறது. இது எவ்வளோ கலர்ஸ் கம்மியாக இருக்குது பாருங்கள்.
அலசாரு இது.
சீலா வாயில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா ஒரு மீனை முழுங்கியிருக்காரு. இப்போ நம்ம இவரை முழுங்க போகிறோம். காஞ்சதுக்கப்புறம் யார் முழுங்க போகிறோன்னு தெரில. இந்த நவரை வந்து எப்பொழுதுமே கிடைக்காது. கிடைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருவாடாக போட்டுருவாங்க. சென்னவரைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். சென்னவரை, நவரிலே சென்னவரை. இப்போ நம்ம என்ன கருவாடு காமிச்சிட்ருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இது நாராயணப்பாறைன்னு சொல்லுவோம். இது வந்து மீனாக இருந்து கருவாடு ஆகிடுச்சு. இந்த மாதிரி கருவாடு எல்லாமே நம்ம வந்து அனுப்பிடலாம், எல்லா ஊருக்கும் நம்ம கொடுக்கலாம். இப்போ கருவாடுல என்னென்ன இருக்குன்னு தான் நம்ம காமிக்க போகிறோம். அடுத்தது நம்ம வாழை கருவாடு காமிச்சிட்ருக்கோம் பாருங்கள். வாழை கருவாடு இது. இதுலேயும் ஃபுல்லாக வாழை தான் இருக்குது. இது வந்து பொருவான்னு சொல்லுவோம், பொருவா பொடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இது பொருவா கருவாடு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் Nagore Ashok. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம கருவாடு வீடியோ தாங்க காமிக்க போகிறோம். எங்கள் ஏரியாவில் என்னென்ன கருவாடு இருக்குது, எப்படி எப்படின்னா அதை வந்து சுத்தம் பண்ணி காய வைக்கிறாங்கன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக காமிக்க போகிறோம். உங்களுக்கு கருவாடு வேணாலும் கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கருவாடோ அந்த கருவாடை நம்ம வாங்கி அனுப்பலாம். இப்போ என்னென்ன கருவாடு இருக்குன்னு காமிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஓட்டம்பாறைன்னு சொல்லுவோம் நம்ம. கருவாடு வந்து அதிகமாக உப்பு இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த போர் மாதிரி இருக்குது கிழங்காங்கருவாடு, ஃபுல்லாக கிழங்கா. இது இது வந்து பொருவா. இது நவரை தான். இதுலேயே வந்து தென் நவரைன்னு நாங்கள் எங்கள் சைடில் சொல்லுவோம். உங்கள் சைடில் என்னன்னு சொல்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே கருவாடை தான் காமிச்சிட்ருக்கோம்.
கவலை மீன் சொல்லுவோம்ல, கவலை கருவாடு. இப்போ கவலை கருவாடு ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ நெத்திலியிலே பெரிய நெத்திலியை காமிச்சிட்ருக்கோம் பாருங்கள். அடுத்தது சின்ன நெத்திலி காமிக்கலாம். சின்ன நெத்திலி, இது எல்லாமே நெத்திலி தான். இது ஃபுல்லாகவே
உப்பு மேலே வேகிறதுல உப்பு உப்பு துவைக்கிட்டா
இது வந்து எங்கள் சைடில் வந்து நெத்திலின்னு சொல்ல மாட்டோம், தேராங்கண்ணின்னு சொல்லுவோம். தேராங்கண்ணின்னு சொல்லுவோம். மற்ற ஊரில் நெத்திலின்னு தான் சொல்லுவோம். அதனால் எங்கேயுமே நாங்களுமே இந்த நெத்திலிக்கு பேர் என்ன சொல்லுவோம்னு கேட்டிங்கன்னா கோவா நெத்திலின்னு சொல்லுவோம். எங்கள் சைடில் தேராங்கண்ணின்னு கூட சொல்லுவோம். ரெண்டு பேர் இருக்குது. இது வந்து எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ அடுத்து என்ன கருவாடு காமிக்கிறோன்னா நம்ம அயில மீன் காமிக்கிறோம். அதாவது காணாங்கழுத்தின்னு சொல்லுவோம்ல, அயிலை ஃபுல்லாகவே அயிலை தான் காய வச்சிட்ருக்காங்க. அடுத்து கிழங்கா, கிழங்கா ஃபுல்லாக இன்னும் ரெடி ஆகலை. ரெடி ஆனால் சூப்பராக இருக்கும். அதையுமே காமிச்சிட்டு கோலா மீன் சொல்லுவோம் நம்ம. சில ஊரில் என்னமோ கொல்லி மீன் கூட சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து கோலா கருவாடை தான் காமிச்சிட்ருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே வாழையை காமிச்சிட்ருக்கோம் பாருங்கள். இங்கேயும் நெத்திலி கொஞ்சம் காய வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே. கிழங்கா ஃபுல்லாகவே இது. அவுக்கணுமாத்தா?
ஒரு முட்டை பரட்டணும்.
நான் பரட்டுறேன்.
அளவு தான் ரொம்ப
மேமூட்டி பரட்டுட்டா?
ஒரு முட்டை பரட்டணும்.
இழுத்து பிடி, படுதா இழுத்து பிடி.
ம்
கீழே இறக்கி விட்டா அப்படியே.
ம் கீழே இறக்கி நான் பிடிச்சிக்க.
அதான் நம்ம ஊர் கருவாடு எப்பொழுதுமே உப்பு கம்மியாக இருக்குமா கூட இருக்குமாத்தா?
நம்ம ஊர் கருவாடு உப்பு கம்மி தான்.
கம்மி தான்.
கம்மி.
எல்லா ஊரோடையும் நாகப்பட்டினத்து கருவாடு கம்மி தான்.
ஆ உப்பு கம்மியாக தான் இருக்கும். இப்போ வெளியில் உள்ளவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எந்த கருவாடு வாங்கினாலும் உப்பாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். உப்பு
உப்பு நிறைய சில ஊரில் எதுக்கு ஆத்தா போடுவாங்க?
அது மீன் சில ஊரில் உப்பு சாப்பிடுவாங்க.
உப்பு நிறையா போடுவாங்க.
இந்த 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 பக்கம் போகிறவங்கெல்லாம் உப்பு அதிகம் இந்த பக்கம்.
ஆ ஆ
ஆனால் வந்து இங்கே மெட்ராஸ் சைடு போகிற உப்பு கம்மியாகும்.
உப்பு கம்மியாக இருக்கும்.
அது நம்ம உப்பு
ஒவ்வொரு ஊருக்கு கொடுக்குற மாதிரி நம்ம பார்த்து கொடுக்கணும்.
பார்த்துக்கணும். உப்பு
எல்லாருமே ஆனால் உப்பு கம்மியாக தான் ஆத்தா கேட்குறாங்க.
உப்பு ஓட்டாம்பறையில் உப்பு போடுற வழக்கம்தான்.
ஆ
இந்த ஓட்டாம்பறை சீலால நைட்டாக போட்டு தான் போடுவாங்க.
ஆ ஆ
அளவுக்கு மீறி உப்பு போட மாட்டாங்க. போட்டோன்னே சில நேரம் போட்டோன்னே அலசி போட்டுருவாங்க.
அழைச்சி போட்டுருவாங்க.
அலசி போட்டுருவாங்க. பைப்பு தண்ணி.
உப்பு நிறைய சாப்பிட்ற ஆளும் இருக்காங்க, அப்படி தானே?
ம், ஆமாம். அந்த உப்பு அதிகமாக போட்டோனுங்கன்னா அந்த மழை சீசனில் தான் அதிகமாக வரும்.
உப்பு அதிகமாக வரும்.
ம்.
கருவாடை பொறுத்தளவுக்கு மழை காலத்தில் வாங்கும் போது உப்பு ஜாஸ்தியாக போடுறதுக்கு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும்.
ஆ, ஆமாம்.
ரொம்ப இப்போ வெயில் காலத்தில் வந்து நிறைய வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறனால வந்து உப்பு கம்மியாக போட்டாலே கருவாடு உடனே காஞ்சி எடுத்துடலாம்.
உப்பு கம்மியாக போடும். ம்.
ஆனால் மழை டயத்தில் இந்த ஈரப்பதம் இருக்கிறனால உப்பு ஜாஸ்தியாக கொடுத்தா கருவாடு கெட்டு போகாமல் இருக்கும். கரெக்டு தானே?
கரெக்ட் தான்.
கரெக்டாக சொல்லிட்டேனே? சரி விடு அத்தா.
என்ன ஒரு
இப்போ கீழே போகிறீங்களா அத்தா உப்பு?
கீழே போடுறது மண்ணு புடிப்பு இருக்காது.
ஓ, கீழே உப்பை போட்டு மேலே கருவாடை போட்டோம்னா ஆ ஆ
இந்த வலை போடுவோம் இல்லை, அதுக்கு போட மாட்டோம். இது மண்ணு புடிப்பு இருந்தால் இந்த உப்பெல்லாம் ஏறாது.
கருவாடு மேலே ஏறாது. இதுக்கு மேலே மீனை போட்டுட்டு மேலேயும் கருவாடுல உப்பு போடுவீங்களா?
ஆஹா, போட மாட்டோம்.
கீழே போட முடிஞ்சுச்சு,
முடிஞ்சு வச்சுதா போட்டாங்களா?
அவ்வளோதான் உப்பு. இந்த கீழே எதுக்கு உப்பு போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, கீழே வந்து இந்த மாதிரி எதுவும் விரிக்காமல் போட்டிருக்கனால மண் எல்லாம் கருவாடு மேலே இறங்குறனால ஃபுல்லாக உப்பை போட்டோம்னா உப்புக்கு உப்பும் ஆச்சு, இந்த மண் வந்து கருவாடில் ஏறாது. அதனால தான் வந்து கீழே ஃபுல்லாக உப்பை தெளிச்சிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரேட்டை பொறுத்தளவுக்கு நம்ம அதாவது பார்த்திங்கன்னா ரேட்டை பொறுத்தளவுக்கு நம்ம சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் கேட்கும் போது தான் சொல்ல முடியும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு மீன் நிறையா வந்தால் கருவாடு வந்து ரேட்டு கம்மியாக போகும். மீனே வரலங்கிறப்ப கருவாடு கொஞ்சம் கிராக்கியாக தான் போகும். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அன்னன்ன ரேட்டு வந்து சொல்கிறதுக்கு மீன் மாதிரி தான் கருவாடுமே. நீங்கள் தேவைப்படுறப்ப கேளுங்க, உங்களுக்கு நான் என்ன ரேட்டு சொல்கிறோம், உங்களுக்கு கட்டுப்படியானா அந்த ரேட்டுக்கு நம்ம வாங்கி அனுப்பலாம். நம்ம வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, இல்லை இந்த பெரிய பெரிய வியாபாரி இந்த மாதிரி கருவாடு வியாபாரி பார்த்தாலும் சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் 1 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி கேட்டால் கூட இப்போ பார்த்ததும் அனுப்பலாம். அப்புறம் வேறு வேணும்னாலும் நம்ம அதையுமே ரெடி பண்ணி அனுப்பலாம். பெரிய வியாபாரி பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து மூட்டை வேணும், டன்னு வேணும்னாலும் நம்ம அதுவுமே வந்து அன்னை ரேட் என்னவோ அந்த ரேட்டை நமக்கு தகுந்த மாதிரி நம்ம அனுப்ப ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும், நம்ம ரேட்டு கரெக்டான ரேட்டு சொல்ல முடியாது. போன வாரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கருவாடு ஒரு ரேட்டு வாங்கியிருப்போம். அப்புறம் நிறைய மார்க்கெட்டில் வந்துட்டுனா குறையும், மீன் மாதிரி தான். என்னோடய நம்பர் போடுறேன், விருப்பம் உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் வந்து சூப்பராக பேக் பண்ணி அனுப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் நிறைய ஷேரிங் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பற்றி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரேட்டு வேணால் என்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா நான் ரேட்டு என்ன ரேட்டோ, நேற்று ஒரு ரேட்டாக இருக்கும், இன்றைக்கி ஒரு ரேட்டாக இருக்கும், நாளை ஒரு ரேட்டாக இருக்கும். அதனால் நம்ம நீங்கள் அன்றைக்கி அந்த ரேட்டு சொன்னீங்களண்ணே இன்றைக்கி கூட சொல்கிறீங்கன்ட்டு சொல்லுவீங்க. அதனால் ஏன் இவ்வளோ ரேட்டு ஓகே அனுப்பலான்னா நான் அனுப்பிடுவேன். Okay friends, bye.